வணக்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கத்தின் சார்பில் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி கண்ணில் கருப்பு துணி கட்டி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மேலும் 70 வயது பூர்த்தி அடைந்த அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டி கோஷமிட்டனர். இதில் அனைத்து துறை ஓய்வூதியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
உடனடியாக வழங்கிட வேண்டும். தமிழக அரசே, மாநில
மருத்துவ காப்பீடு திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை
மருத்துவ காப்பீடு திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய்.
ஏற்று நடத்து.
தமிழக அரசே, ஏற்று நடத்து.
மருத்துவ திட்டத்தை ஏற்று நடத்து.
மருத்துவ திட்டத்தை ஏற்று நடத்து.
இதுவே எங்கள்